KANINTHA VAZHVU. முதியோர்களுக்கான சட்ட பாதுகாப்பு குறித்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் C.PARANTHAMAN அவர்களுடன் ஒரு சந்திப்பு.
வணக்கம்.
வணக்கம்.
முதியோர்களுக்கு இந்த சட்ட பாதுகாப்பு அப்படிங்கிறது என்னென்னலாம் இருக்குங்க நம்ம நாட்டில்?
அதாவது நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் directive principle of state policy அப்படின்ற மாதிரி சில வழிகாட்டுதல் கொடுத்துருக்குறாங்க. அந்த வழிகாட்டுதல் படி மத்திய அரசாங்கம் ஒரு சென்ட்ரல் ஆக்ட் கொண்டு வராங்க. 1907இல் இந்திய அரசின் கீழ் காப்புறுதி மற்றும் ஏற்பளிக்கப்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர்களின் நல்வாழ்வுக்காக அவர்களை திறம்பட வகை செய்வதற்காக ஒரு சட்டம் இயற்றிருக்காங்க. இந்த சட்டம் வந்து பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு சட்டம் 2007 இயற்றப்பட்டது. இது வந்து அனைத்து மாநிலத்துக்கும் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 29/9/2008 முதல் தமிழ்நாட்டுக்கு நடைமுறையில் இருக்கிறது. இந்த மத்திய சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய மாநில அரசாங்கமும் ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. 2009இல் தமிழ்நாடு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு விதிகள் 2009 பண்ணியிருக்காங்க.
அந்த விதிகளில் என்ன சொல்லப்படுதுங்க சார்?
அந்த விதிகளில் முக்கியமாக வந்து என்னன்னாக்கா, இது வந்து ஒரு ட்ரிபுனல், ஒரு தீர்ப்பாயம் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது சப் டிவிஷனல் அவர் வந்து ஒரு தலைமையில் அவர் வந்து அந்த புகார்கள்லாம் பெற்று அதை உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறது இது பண்ணுறாங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா, முதியவர் அவருடைய மகன்கள், மகள்கள், பேரன், பேரன் யாரும் வந்து கவனிக்கவில்லை அப்படின்னாக்கா விதி வந்து 19இல் வந்து அதிகபட்சமாக ஜீவனாம்ச தொகையை வந்து 10,000 ரூபாய் கொடுக்க வேணும்னு சொல்கிறாங்க. அதே போன்று வந்து முதியோர்களை வந்து பராமரிக்க தவறினால் 3 மாத சிறை தண்டனையும் அல்லது 5,000 ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்தோ வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நம்முடைய இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய விதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த மாதிரி ஒரு சட்ட பாதுகாப்பு வந்து முதியோர்களுக்கு இருக்குது. முக்கியமாக முதியோர்கள் ஏதாவது சொத்து வைத்திருப்பார்கள். அந்த சொத்தை வந்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைத்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன கவனிக்க வேண்டியது இருக்குங்க?
அதாவது முதியவர்கள் வந்து சொத்து அவர் பேர் இருக்குது, அவருடைய மகனோ மகளோ பேரன் பேத்திகளுக்கு வந்து எழுதி வைக்கிறதுனாக்கா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படி தான செட்டில்மெண்ட்னு குறிப்பிடுவார்கள். ஒன்று வந்து உயில், உயில் வந்து யார் எழுதுகிறார்களோ அவர்கள் இறந்த பிறகு தான் நடைமுறைக்கு வரும். மற்றொன்று வந்து தான செட்டில்மெண்ட் குறிப்பிடுவார்கள். அதில் வந்து என்னன்னாக்கா தன்னுடைய லைஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது தன்னுடைய வாழ்நாள் பூரா வந்து அந்த சொத்தில் அவர் இருந்திருக்கும், அவருடைய ஜீவனாம்சத்திற்கு பிறகு மற்றவர்களுக்கு செல்லுமாறு வந்து ஏற்பாடு செய்வது நல்லது. ஏன் என்று கேட்டால் நிறைய வந்து நமக்கு என்னன்னாக்கா சொத்தை வைத்திருக்கிறார்கள், அவருடைய மகனுக்கும் மகளுக்கும் கொடுத்து விடுகிறார்கள். பிறகு வந்து அந்த இடத்துலேருந்து அவரை வந்து மிரட்டி வெளியே அனுப்பி விடுகிறார்கள். சொத்து போயிட்டு இருந்ததுனாக்கா அதுக்கப்புறம் எதுவும் செய்ய முடியாததுனால இருக்குது. ஆனால் இப்போ அதை மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இயற்றிருக்கிற 2009 பிரகாரம் அதை மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் உடனே வந்து அந்த அலுவலரிடம் வந்து ட்ரிபுனல் கான்ஸ்டியூட் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க கோர்ட்டுக்கு நீதிமன்றம் போகாமலே இந்த சட்டத்தில் வழிவகை செய்திருக்கு. அவள் அதுமாதிரி சொத்து இருந்ததுனாக்கா எழுதி கொடுத்துருந்தா மறுபடியும் வந்து அதை கேன்சல் செய்து அதே நபருக்கு வந்து திருப்பி கொடுப்பதற்கு அதோட சட்ட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமானது.
இதுக்கு யாரை எங்கே அணுகணும் சார்?
ஒன்று வந்து அந்த நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க, அதில் வந்து தனியாக வந்து சட்டத்தில் வந்து கொடுக்குறாங்க. அதாவது தாசில்தாருக்கு அடுத்தது டிவிஷன், அதாவது டிஆர்ஓ கீழே அவங்க இது பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு மனு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஆர்டர் போடுவாங்க. அதுக்கு மேலே வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் அதுக்கு மேலே அப்பீலும் வந்து ஒன்று போடலாம். மேல்முறையீடு போடுறதுனாக்கா 60 நாட்கள் மேல்முறையீடு போடணும். அதே போல் சில வழக்குகளை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, தீர்ப்பாயம், அதுக்கு மேலே ஒரு அப்பீல் போடுறாங்க, மேல்முறையீடு. மேல்முறையீடும் போட்டும் அப்பவும் அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கல அப்படின்னாக்கா உயர்நீதிமன்றத்துலேயும் வந்து வழக்கு தொடர்ந்து, அதாவது 227 கான்ஸ்டியூஷன் படி ஒவ்வொரு நீதிமன்றம் ட்ரிபுனல் எல்லாமே வந்து அதனுடைய கண்ட்ரோலில் வரும். அதனால் 227 பிரிவின்படி நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் இது பண்ணினாக்கா உயர்நீதிமன்றமே வந்து அதுமாதிரி வழக்குகள்லாம் வந்து ஏற்கனவே இருக்குது. அடுத்தது வந்து வயதானவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா தனியாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னாக்கா அந்த பகுதிக்குட்பட்ட காவல் நிலையத்தில் நீங்கள் குறிப்பிட்டால் ஒரு காவலார் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை என்ஜிஓ, அதாவது வந்து நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அந்த ஏரியாவில் யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து அரசாங்கத்தை பதிவு பண்ணி அவங்கள வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்து என்ன இதுன்னு செய்யறதுக்கு உண்டான இருக்குது. அதே போல் அது வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் அது ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு என்ன அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன பாதுகாப்பு வழிமுறைகள்லாம் இருக்குங்க?
அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து ஆர்டிகிள் 21 வந்து டீசென்ட் லிவிங், எல்லாருக்கும் வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்லா இருக்கணும். அது வந்து நம்ம வயதானவர்களுக்கும் வந்து வரும். அதில் வந்து தான் வந்து நம்ம வந்து டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து 41 வந்து இந்த முதியோர்கள் மற்றவர்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து இது பண்ணணும். அது வந்து கம்பல்சரியாக இல்லாததுனால, ஆனால் இப்போ வந்து அதை அவருடைய உச்சநீதிமன்ற வழிகாட்டின்படியும் மத்திய அரசாங்கம் வந்து இந்த டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசியில் 41 குறிப்பிட்டபடி தான் வந்து இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கிறாங்க, முக்கியமாக வந்து முதியோர்களுக்காக. அதே போல் ஒவ்வொரு மாநிலமும் வந்து விதிகள் பயன்பட்டுருக்கு. முக்கியமாக என்ன அப்படின்னாக்கா இந்த ஓம்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, முதியோர் காப்பகங்கள். முதியோர் காப்பகங்கள் வந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எல்லாமே வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அவங்களுக்கு வந்து நிதியும் கொடுக்குறார்கள். இலவசமாகவும் வந்து எது எது வந்து அந்தந்த மாநிலத்தில் அரசாங்கம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அதில் இது பண்ணால் அவங்கள வந்து இலவசமாக கூட வந்து தங்கி அவங்க வந்து இருக்கலாம்.
இப்போ முதியோர்கள் தங்களுடைய உயிரையும் உடைமைகளையும் பாதுகாத்து கொள்வதற்கான அந்த உரிமைகள் இருக்குது, அதற்கான சட்ட பாதுகாப்பும் இருக்குது இல்லைங்களா?
ஒன்று வந்து சொத்து வந்து எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் திரும்ப பெறுவதற்கு தீர்ப்பாயம் இருக்குது. அது மூலிமா வந்து கோர்ட்டுக்கு போகாமலே உங்களுக்கு வந்து அதை வந்து சொத்தை வந்து மீட்டு கொடுக்கறது அது இருக்குது.
முக்கியமாக வந்து அதுக்கு மேலே வந்து ஹெட் யாருன்னு கேட்டால் கலெக்டர். அது வந்து இன்னொன்று வந்து நம்ம வாழ்க்கை முதியோர் அவங்களுக்கு வந்து இது பண்ண முடியல, எங்கே இது பண்ணுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, இது எல்லாமே வந்து நம்ம இந்த தமிழ்நாடு சட்டத்தில் இருக்குது. அது இல்லாமல் வந்து இவங்க வந்து சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. முதியோர் இல்லங்கள் எப்படி அமைக்கணும், ஒரு ஒரு அறை எவ்வளோ, என்னென்ன பாதுகாப்பு இருக்கணும், டாக்டர் இருக்கணும், நர்ஸ் இருக்கணும், இது எல்லாமே பார்த்து வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் அந்தந்த இடத்துல வந்து இதை வந்து சில அனுமதிச்சிருக்காங்க. ஸோ முதியோர்கள் வந்து அவங்க சேரணும் அப்படின்னா இந்த அரசாங்கம் அனுமதித்திருக்கிற அது மாதிரி இடத்துல சேர்ந்தால் தான் இருக்கும். அது இல்லாமல் வந்து தனியாகவும் இருக்குது. இருந்தாலும் வந்து நீங்கள் அரசாங்கம் வந்து அனுமதித்திருக்கிறார்களோ அதை செல்லு தான் நல்லது.
இந்த மாதிரி முதியோர் பராமரிப்பு இல்லங்கள், முதியோர் காப்பகங்கள் அவர்களும் அதை வந்து சரியான வகையில் பராமரிக்கணும் இல்லைங்களா? அந்த சுத்தம், சுகாதாரம்.
கண்டிப்பாக பராமரிக்கணும். அவர் பராமரிக்க இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து சில விதிகள் இருக்குது. அவங்கள வந்து அது இல்லைன்னா கூட வந்து அந்த ரெகக்னிஷன் கொடுத்து வந்து கேன்சல் பண்ணலாம், ஃபைன் இது பண்ணலாம். அதே போல் வந்து நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக வந்து ஒரு ஹெல்ப்லைன் ஒன்று இருக்குது, 14567. அது இது பண்ணால் தொடர்பு கண்டி அவங்கள வந்து இது பண்ணலாம். அதாவது வந்து ஹெல்ப்லைன் சொல்லிவிட்டு.
சார், இப்போது அசையா சொத்தை பற்றி சொன்னீங்க. அந்த மகனுக்கோ மகளுக்கோ எழுதி கொடுக்கும்போது எப்படி எழுதி கொடுக்கணும், அது கவனமாக இருக்கணும். அதே போல் எழுதி கொடுத்துட்டாலும் அவங்க பராமரிக்காமல் விட்டுட்டா என்ன அப்படிங்கிற பற்றி அந்த சட்ட பாதுகாப்பு பற்றி சொன்னீங்க. இப்போ அசையும் சொத்துக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ பணம், பொருட்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதில் எந்த வகையில் அவங்க கவனமாக இருக்கணுங்க?
இப்போது என்ன அப்படின்னாக்கா பெரும்பாலும் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து நகை, ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் இருக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண்கள்லாம் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நகை நீங்கள் வச்சிருந்தீங்கனாக்கா நான் புதுசாக வந்து பாலிஷ் போட்டு தருவேன் அப்படின்னா, அதனால் தெரியாத ஆள்கிட்ட வந்து நீங்கள் ஏமாறக்கூடாது. அடுத்தது முக்கியமாக வந்து வயதானவர்கள் வந்து பென்ஷன் வாங்குவாங்க, முதியோர் பென்ஷன் அல்லது வந்து ஃபேமிலி பென்ஷன் வாங்குவாங்க. ஏதோ ஒரு ஃபோன்லேருந்து வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் பென்ஷன் வாங்குறீங்களே, உங்களோட அக்கௌண்ட் நம்பர் என்ன, அந்த பின் நம்பர் என்ன அப்படின்னு. அதனால் வந்து எந்த ஒரு அரசு அலுவலர்களோ அல்லது வந்து வங்கிகளோ யாரையும் வந்து கேட்பது இல்லை. பெரியவர்கள் யாராவது அது மாதிரி ஃபோன் வந்ததுன்னா உடனடியாக அதை வந்து நீங்கள் கொடுக்காதீர்கள். அதே போன்று வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி வந்து இவர் சொல்கிறாங்க உண்மையான்னு செய்யுங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து நிறையா ஏமாந்துடுறாங்க. அதே போல் வந்து வயதானவர்கள் வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் பணம் எடுக்க போனீங்கன்னா நீங்கள் வந்து தெரியாத நபர்கள்ட்ட வந்து ஏடிஎம் கார்டு கொடுப்பது தவறு. ஏனென்றால் இவர்கள் பயன்படுத்திவிட்டு பிறகு மோடி அந்த ஒரு பின்கோடு போட்டு நிறைய எடுத்துடுவார்கள். நிறைய வந்து நம்ம வந்து பத்திரிகை செய்திகள்லாம் வருது. அதனால் இது வேலை இருக்கணும். அதே போல் வந்து வயதானவர்கள் வந்து ஒருத்தரே இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் அந்த சில NGOs இருக்கிற மாநில அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் வந்து அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் இருக்குது. இந்த கேராட்டிக் வார்டு இருக்குது. அதே போல் அரசாங்கம் இருக்கிற அந்த ஒரு மருத்துவமனைகளில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து இந்த மாதிரி வந்து தெரியாத நபர்களிடம் வந்து அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பதோ, ஃபோன் நம்பர் கொடுப்பதோ, ஃபோட்டோ கொடுப்பதோ, அல்லது வந்து நகைகள் இது கொடுப்பதோ அதுமாதிரி வந்து தவறு. அதே போல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து வயதானவர்களாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து இந்த ஷேர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணாக்கா உங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட் வரும், அதெல்லாம் நம்பாதீர்கள். நீங்கள் வந்து நேரடியாக ஒரு வங்கியிலோ உங்களுக்கு தெரிந்த இடத்தில் செய்து பண்ணு. அதே போல் ஆன்லைனில் வந்து நிறைய வந்து ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து தவிர்ப்பது நல்லது.
மூத்த குடிமக்களுக்கு அப்படின்ட்டு அந்த இன்சூரன்ஸ் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
அதாவது வந்து காப்பீடு வந்து பொதுவாக வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ்னு சொல்லுவாங்க முதியோர்களுக்குன்னு சொல்லிட்டு.
காப்பீடு. அது
இப்போ சமீபத்தில் வந்து IRDA வந்து வயது அதிகமானவர்களுக்கும் கொடுக்கலாம். அதே போல் கேன்சரு மற்றபடி இது வந்து இப்போ வந்து கொடுக்கலான்னு இருக்கிறாங்க. அது வந்து இன்சூரன்ஸை பொறுத்தவரையிலையும் வந்து அவங்க எடுப்பது நல்லது. ஆனால் இரண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து தனியார் இன்சூரன்ஸ் இருக்குது, இன்னொன்று வந்து அரசாங்க இன்சூரன்ஸ் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து மத்திய அரசானுடைய IRDA insurance regulator authority of இந்தியனுடைய அவனுடைய கண்காணிப்பில் தான் இருக்குது. முதியோர்கள் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி எது இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுப்பது நல்லது. மாநில அரசாங்க ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்குபவர்கள் அவரை சார்ந்து இருப்பவர்களுக்கு வந்து தனியாகவே வந்து ஒரு இன்சூரன்ஸ் வந்து இருக்கிறது. அதுவும் இல்லாமல் அரசு ஊழியர் அல்லாதவர்களுக்கு சில வழிமுறைகளும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். வயதானவர்கள் கூட அந்த இலவசமாக மருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ இருக்கிற முதியவர்கள்லாம் பணத்தை அந்த மாதிரி பயன்படுத்தியிருப்பாங்க, பணமாக கரன்சி நோட்டாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ அந்த காலகட்டங்கள்லாம் மாறி இப்போ எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் மின்னணு பரிவர்த்தனைகள், இணையதள பரிவர்த்தனைகள் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. UPI அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? அதில் எப்படி அவங்க வந்து கவனமாக இருக்கணும்? அதில் ஏதாவது பிரச்சனைகள் எழுந்தால் அதை யார்கிட்ட அவங்க வந்து முறையிடணும்?
அதாவது வந்து இதை மாதிரி இருந்ததுன்னா சைபர் கிரைம்ஸ்னு ஒன்று இருக்குது. அது உடனடியாக வந்து நீங்கள் வந்து அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு அனுப்பலாம். இல்லையெனில் நீங்கள் சைபர் கிரைம்ஸ் வந்து இப்போ எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். பெரும்பாலும் வந்து முதியோர்கள் வந்து தனியாக அவங்க செய்கிறது வந்து அவ்வளோ உகந்ததல்ல. யாராவது ஒரு நண்பர்கள் அல்லது அவங்களுக்கு தெரிந்தவர்களோடு அது பிரகாரம் தான் இது பண்ணுது. பெரும்பாலும் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை தான் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தலாம். அல்லது வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து பணம் பரிவர்த்தனையை செய்யலாம். ஏன்னா நமக்கு வந்து அது வந்து ரொம்ப சுலபமாக இருந்தாலும் யாரோ உறவினரோ நண்பரோ அவருடைய உதவியோடு இருப்பது தான் நல்லது.
நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்கணும்.
நம்பிக்கைகள் இருக்கணும். பணம் எழுந்ததுன்னா அது பரவாயில்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அது மாதிரி இருக்கும்போது சாதாரணமாக பண்ணலாம். அதை மாதிரி ஒரு அதிகமான ஒரு முதலீடு இருக்குது, அதிகமாக எடுக்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து இதை மாதிரி இருப்பது தான் நல்லது.
இணையதளங்கள் இந்த மாதிரியான இதெல்லாம் பயன்படுத்தும் போது எப்படி கவனமாக இருக்கணுங்க முதியோர்கள்?
ஸோ இணையதளத்தில் வந்து நல்லதும் இருக்குது, அதே போல் வந்து நம்ம ஃப்ராடுன்னு சொல்கிற அது மாதிரி இருக்குது. ஏன்னா இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாமே இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் பிரகாரம் கவர் ஆகிடுது. இருப்பினும் இணையதளத்தை பயன்படுத்தும் போது பயன்படுத்துபவர்களுக்கு வந்து அதனுடைய விதிமுறைகள் தெரிகிறதா என்று பார்க்க வேண்டும். அதே போல் வந்து மெயில் சில சமயத்தில் வரும். அதாவது உங்களுக்கு தெரியாத மெயில் இருந்தால் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. அதே போல் சில வந்து வெப்சைட்ஸ் இருக்கும், முன்னணி நிறுவனங்கள் இருக்கும், நான் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறேன் அப்படின்னுவாங்க. எந்த ஒரு வியாபார நிறுவனமும் இலவசமாக எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை மாதிரி வந்து ஃபிஷிங் வெப்சைட்னு சொல்லுவாங்க, மீன் பிடிக்கிற மாதிரி. ஸோ அதை மாதிரி இருக்கிறதுல வந்து நீங்கள் கவனமாக இருந்து அது உள்ளே லாகின் பண்ணி இல்லாமல் இருக்கிறது நல்லது.
அதனால் இந்த முதியவர்கள் அவர்களுடைய உயிருக்கோ உடைமைக்கோ அவர்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கும்போது எப்படி அவர்கள் வந்து என்ன செய்யணுங்க?
சார், அதை மாதிரி ஒரு இருந்ததுனாக்கா நான் ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டது போல் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு காவல் நிலையத்தில் எனக்கு உங்களுக்கு வயதாகுது, அதனால் வந்து நீங்கள் வந்து நாங்கள் இருக்கிற விலாசத்தை கொடுத்தீங்கன்னா அந்த காவல் நிலையத்தில் வந்து அவங்க வந்து ஒரு ரெக்கார்டை இது பண்ணுறாங்க. தன்னார்வலோட ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து உங்களுக்கு என்னென்னு பண்ணுவாங்க. அதே போல் காவல் நிலையத்தில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் காவல் நிலையத்தை அவங்க கொடுத்துருது அவங்க வந்து ஏதாவது ஒரு அசம்பாவித சூழ்நிலை தெரிய வெளியாளுங்க யாராவது வராங்க அல்லது உடம்பு சரியில்லை, அது மாதிரி சூழ்நிலையில் வந்து அவர்கள் உதவி செய்வார்கள். அதனால் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் நீங்கள் பதிவு செய்வது நல்லது.
நிறைய வந்து அவர்களுக்கான அந்த உரிமைகள் இந்த சட்டங்கள் மூலமாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி அவங்க வந்து நிலைநிறுத்திக்கணுங்க?
ஒன்று வந்து அவேர்னஸ், அவங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த உரிமைகள் என்னென்னு தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு அது தெரியும். அதனால் வந்து இந்த சட்டங்கள் வந்து மத்திய சட்டங்கள், நம்ம மாநில சட்டங்கள் 2009 விதியின்படி எல்லாருக்குமே வந்து ஒரு ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்வது அவங்களுக்கு நல்லது. ஆனால் முறையாக தெரிந்துக்கணும். இதை மாதிரி வந்து சொத்தை எப்படி மீட்பது, அதே போல் வந்து ஒரு ஜீவனாம்சம் 10,000 ரூபாய், அதுக்கப்புறம் வந்து வயதானவர்கள் வந்து தனியாக இருப்பது எப்படி, அதனால் என்ன செய்ய வேண்டும், யாரை அசம்பாவிதம் இருக்க வேண்டும், இதெல்லாம் காவல்துறை வந்து இதெல்லாம் வந்து இந்த அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் வந்து தெரிந்தால் அது வந்து ஒரு முக்கியமாக ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்.
முதியோர்களுக்கான இலவச சட்ட உதவி அப்படிங்கிறது எதுவும் இருக்குங்களா?
National Legal Service Authority Act 1987 உச்சநீதிமன்ற அந்த ஆக்ட் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதனுடைய பிரிவு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டின்னு ஆக்ட் இருக்குது. ஸோ இந்த மத்திய நேஷனல் லீகல் சர்வீஸ் ஆக்ட் படி நீங்கள் சீனியர் சிட்டிசன் சொல்கிறீங்களா, அவங்களுக்கு வந்து இலவச சட்ட உதவி வழங்குறதுக்காக 2016 ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க, Legal Services to Senior Citizen 2016. இந்த ஆக்ட் படி மூத்த குடிமக்கள் வந்து அவங்க பகுதியில் இருக்கிற, உதாரணமாக வந்து சென்னைனா தமிழ்நாடு லீகல் அத்தாரிட்டி ஆக்ட் வந்து ஹைகோர்ட்டில் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் இருக்குது. அவங்க பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இலவச சட்ட உதவி வந்து நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி பிரகாரம் மாநிலத்திலையும் வந்து அங்கே அருகாமையில் இருக்கிற இலவச சட்ட உதவி பெறலாம். அதுக்காக வந்து எதுவும் நீதிமன்ற கட்டணம் தேவையில்லை. நீங்கள் மனு கொடுத்தீர்கள் என்றால் அந்த மனுவின் இருப்பதி இலவச சட்ட உதவியும், தேவைப்பட்டால் வழக்கறிஞரும் அந்த வழக்கறிஞரான கட்டணமும் வந்து அரசாங்கமே செலுத்துறதுக்காக வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே மூத்த குடிமக்கள் இதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது.
இப்போது இறுதியாக மூத்த குடிமக்களுக்கு சட்ட பாதுகாப்பு தொடர்பாக நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னங்க?
அதாவது வந்து ஒரு ரொம்ப வயதானவர்கள் தனியாக இருந்தால் அவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் குறிப்பிட்டு பதிவு செய்து கொள்ள நல்லது. அதே போன்று அடுத்தது வந்து சொத்துக்கள் இருந்தால் அவைகளை வந்து நீங்கள் யாருக்காவது கொடுப்பதாக இருந்தால் உங்களுடைய வாழ்நாள் பூரா வந்து வைத்துக்கொள்வதற்கு பிற்பாடு வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கு வைக்கணும். ஒரு சூழ்நிலையில் கொடுத்து விட்டால் இந்த முதியோர் சட்டப்படி அது உண்டான வந்து ட்ரிபுனல் கான்ஸ்டியூட் பண்ணியிருக்கார்கள், நிவாரணம் பெறலாம். அதே போல் மருத்துவ சேவைகளும் இருக்கிறது. அதே போல் வந்து வயதானவர்களுக்கான உறைவிடங்களும் இருக்கிறது. அது எது அரசாங்கத்தினால் அனுமதிக்கிறார்களோ அவர்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது.
முதியோர்களுக்கான சட்ட பாதுகாப்பு. முதுமை காலத்தில் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்னென்ன சட்டங்கள் உள்ளன என்பது பற்றியும், தங்களுக்கு வரும் சிக்கல்களை சட்ட ரீதியாக எப்படி எதிர்கொள்ளலாம் என்பது பற்றியும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் C.PARANTHAMAN அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.